அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். உயிர்களின் துன்பத்திற்கான காரணம் அறியாத பரதனின் உள்ளமும் கூட துன்பமடைந்து போதல். பாடல் எண் 762. அன்பினத்தார் தம்பிரிவால் அன்பினர்க்கே உண்டாகும் துன்ப மலை என்றவையும் தோன்றி நின்றதென்றாலும் நின்ற மலை துயரமதை நெஞ்சறியா உண்மையினால் நன்னெஞ்ச பரதனாம் நன்னாயகனும் துன்புறவே. இதுவே 762வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்பினத்தார் தம்பிரிவால் அன்பினர்க்கே உண்டாகும் என்கிற முதல் வரிக்கான விளக்கம். தம்மேல் அன்பு கொண்ட ஒருவர் தம்மை பிரிந்து சென்றால், அல்லது தாம் பெரும் அன்பு வைத்திருந்த ஒருவர் தம்மை பிரிந்து சென்றால், அவ்வாறு அன்பு வைத்திருந்த ஒருவருக்கு ஏற்படக்கூடிய பெரும் துன்பத்தை போலவே துன்ப மலை என்றவையும் தோன்றி நின்றதென்றாலும், துன்ப மலை என்று சொல்லக்கூடிய அளவில் தாங்க முடியாத துன்ப பாரம் அந்த உயிர்கள் மேல் பெரும் அன்பை பொழிந்து வந்த யாரோ ஒருவர், யாரோ பெரும் அன்பிற்குரிய ஒருவர் தம்மை பிரிந்து சென்றதால் அந்த உயிர்களும் அவ்வாறு பெரும் துன்ப மலை என்கிற துன்ப பாரம் தாங்காமல் அவ்வாறு துன்பத்தை வெளிப்படுத்துகின்றன என்று பரதனுடைய உள்ளத்திலே அந்த துன்பத்திற்கான காரணம், அந்த உயிர்கள் கொண்ட துன்பத்திற்கான காரணம் தோன்றி நின்றது என்றாலும் கூட நின்ற மலை துயரம் அதை நெஞ்சறியா உண்மையினால், அவ்வாறு அந்த உயிர்களின் உள்ளத்திலே மலை போன்று பெருந்துன்ப பாரமாக நின்ற அந்த துயரத்திற்கான காரணம் என்னவென்று அவனுடைய நெஞ்சமானது அறிந்திருக்கவில்லை என்ற உண்மையின் காரணத்தால் நன்னெஞ்ச பரதனா நன்னாயகனும் துன்புறவே, நல்ல நெஞ்சம் கொண்டவனாகிய பரதன் என்னும் நல்ல தலைவனும் மிகவும் துன்பமடைந்து போனான். இதுவே 762வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 763வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.